அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி, திருக்குர்ஆன் பலதரப்பட்ட அத்தியாயங்களாக தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அத்தியாயங்களை பொறுத்தவரை, சூறாக்களை பொறுத்தவரை, அதனை ஓதுவதற்கு இறைவனிடத்திலே எல்லா அத்தியாயத்திற்கும் எல்லா சூறாக்களுக்கும் ஒரே விதமான நன்மைகள் வழங்கப்பட்டால் கூட சில சூறாக்களுக்கு தனித்த சில சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். மற்ற சூறாக்களுக்கு இல்லாத சில சிறப்புகள், மற்ற சூறாக்களில் பேசப்படாத தகவல்கள் அதிகமாக சில சூறாக்களில் பேசப்படுகிற காரணத்தினால் சில சூறாக்களுக்கு மாத்திரம் மன்னலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சிறப்பு தகுதிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அது குறித்தும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்னென்ன சூறாக்களுக்கெல்லாம் தகுதிகள் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் பட்டியலிட்டு அவை அனைத்தையும் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் அதுவே மாசக்கணக்கில் ஓடிவிடும். அதற்கே மாதங்கள் தேவைப்படும். ஒவ்வொரு சூறாவை குறித்தும் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு. அதனால் நாம் முழுமையாக திருமறை Quran இல் இருக்கிற அத்தனை அத்தியாயங்களையும் அது குறித்த சிறப்புகள் என்னென்ன தனித்தனித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனை குறித்து ஆய்வு செய்யாமல் மக்கள் மத்தியிலே பரவலாக பிரபல்யமாக பேசப்படுகிற சில சூறாக்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதிலே என்ன சிறப்புகளை சமுதாயத்தில் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அது உண்மைதானா, அதில் இருக்கிற நியாயங்கள் என்ன என்பதனையும், தவறாக இருந்தால் அது எந்த விதத்திலே தவறாக இருக்கிறது என்பதனையும் நாம் அறிய இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு சூறாவினுடைய சிறப்பை அறிவதை விட அது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதை விட அந்த சூறாவின் பெயரால் சொல்லப்படுகிற தப்பான சிறப்புகளை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே ஆலிம் பெருமக்கள் சிறப்புகள் என்ற பெயரில் பலகீனமான செய்திகளை அடிப்படையாக வைத்து, இட்டுக்கட்டப்பட்ட Hadhees களை மையமாக வைத்து சில சூறாக்களுக்கு யாசின் சூரா, வாக்கியா சூரா, தபாரக்கல்லதி சூரா, சூரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்சி என்று சில விஷயங்களுக்கு, சில அத்தியாயங்களுக்கு அதிகப்படியான சிறப்புகள் இருப்பதாக இல்லாத பல தகவல்களை, பொய்யான செய்திகளை, ஆதாரமற்ற தகவல்களை, பலகீனமான செய்திகளை மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு சில சூறாக்களை மாத்திரம் பார்த்துவிட்டு நாம் அடுத்ததாக திருமறை Quran உடைய வேறு சில தகவல்களுக்கு நாம் செல்வோம். முதலிலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹா, திருக்குர்ஆனுடைய முதல் அத்தியாயம். இதற்கு உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான செய்திகளை, சிறப்புகள் இருப்பதாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருக்குர்ஆனிலே கூட அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை அண்ணலும் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹிய உம்முல் உம்முல் Quran ஹிய சபுல் மசானி வல் Quran அல் அஸீம்.
இந்த ஃபாத்திஹா சூரா இருக்கிறது, இதுதான் Quran உடைய தாயாக திகழ்கிறது. Quran உக்கு தாய் என்ற அந்தஸ்தை பெறுகிறது என்று சொல்ல சொல்றார். Quran உக்கு தாயினா Quran உக்கு பெத்தெடுத்துச்சுன்னு அர்த்தமான அந்த அர்த்தம் இல்ல. ஒரு தாயிடமிருந்து பிள்ளை வர்றது மாதிரி பிள்ளைகளுடைய பல குணங்களும் அம்சங்களும் தாயிடத்துல பொருந்தி இருக்கிறது மாதிரி திருக்குர்ஆனில் என்னவெல்லாம் தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவை அனைத்துமே சூரத்துல் ஃபாத்திஹாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. Quran உடைய சாராம்சத்தை சாறு விழிந்து கொடுத்தால் அதை சூரத்துல் ஃபாத்திஹாவாக கொடுத்து விடலாம். இறைவனுடைய பண்புகளிலிருந்து, இறைவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற தொடர்புகளிலிருந்து, மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கை முறையிலிருந்து எதை எதையெல்லாம் திருமறை Quran இலே இறைவன் விரிவாக விளக்கமாக சொல்லி தந்திருக்கிறானோ அவை அனைத்தையும் ரத்தின சுருக்கமான வார்த்தைகளில் எழுத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இறைவன் சொல்லி தந்திருக்கிறான். அந்த காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாவுக்கு சொல்லுகிறார்கள் உம்முல் Quran, இது Quran உடைய தாய் என்ற ஒரு சிறப்பு பட்டத்தை சூட்டுகிறார்கள். அஸ்-சபுல் மசானி வல் Quran அல் அலீம், திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு என்று Quran இந்த சூரா பத்தி சொல்லு. திரும்ப திரும்ப நம்ம எந்த சூறா ஓதுறோம் நம்ம வாழ்க்கையில நூத்தி பதினாலு சூறா இருந்தா கூட நாம அதிகம் அதிகமா ஓதக்கூடிய ஒரே சூறா சூரத்துல் ஃபாத்திஹா தான். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், ஃபாத்திஹா சூரா ஓதாவிட்டால் தொழுகையே இல்லைன்னாங்க. அதனால ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தொழுதாலும் சரி, ஃபர்லான தொழுகைகளிலும் சுன்னத்தான தொழுகைகளிலும் நஃபிலான தொழுகைகளிலும் எல்லா தொழுகைகளிலும் கண்டிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியே ஆக வேண்டும் என்கிற அளவிற்கு அதற்கு முக்கியத்துவத்தை Islam வழங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க வல் Quran அல் அலீம், அது மகத்தான Quran ஆக இருக்கிறது, Quran இலேயே ஒரு மகத்துவம் பொருந்திய செய்தியாக அந்த செய்தி இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய தகவல் புகாரியில் நாலாயிரத்தி எழுநூற்றி நான்காவது Hadhees ஆக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்ற விதத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று இந்த சூறாவுக்கு இருக்கிற வேறு சில சிறப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். இந்த ஃபாத்திஹா சூறாவை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் வந்து சூறாவை பங்கு போட்டுக்கிட்டான். எப்படி பங்கு போடுறான்? அவனுக்கும் நமக்கும் இடையிலே பங்கு போடுகிறான். நாம் அந்த சூறாவுடைய வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க அல்லாஹ்வும் கூட சேர்ந்து நமக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஸ்லீம்ல ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அல்ஹம்து சூறாவை பங்கு வைக்கிறான். நாம சொல்ல சொல்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் பதிலளித்துக் கொண்டே இருக்கிறான். எப்படி பதிலளிக்கிறான்? கசம்து ஸலாத்த பைனி ஓ பைன அப்தி நிஸ்பைனி, தொழுகையை எனக்கும் எனது அடியானுக்கும் இடையிலே இரண்டாக நான் பங்கு வைத்து விட்டேன். ஒலி அபதி மாசால், எனது அடிமைக்கு எனது அடியாருக்கு அவர் என்ன கேட்கிறாரோ அது அவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றானா. ஃபைதா ரசூலா சொல்றாங்க, ஃபைதா காலல் அபுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அடியான் ஓதுகிறார் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதினால் காலல்லாஹு தஆலா ஹமிதனி அப்தி, அல்லாஹ் தஆலா சொல்கிறான் என் அடியான் என்னை புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான். ஒய்தா கால அர் ரஹ்மான் ரஹீம், அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னால் உடனே அல்லாஹ் சொல்கிறான் அஸ்னா அலையா அப்தி, என்னை என் அடியான் பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டி விட்டான். வைதா கால மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னால் கால மஜ்ஜதினி அப்தி, என்னை கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தில் என் அடியான் கண்ணியப்படுத்தி விட்டான். ஃபைதா கால இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றானா ஹாதா பைனி வ பைன அப்தி, இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையிலே இருக்கிற உறவு நிலை. அல்லாஹ்வுக்கும் அடிமைக்கு என்ன உறவு? மாமா மச்சான் உறவா? அவன் எஜமான, நாம் அடிமைங்கிற உறவு. அதைத்தான் இந்த வசனத்துல வெளிப்படுத்துறோம். ஈயாக்க உன்னைத்தான் வணங்குவோம், நீ வணங்கக்கூடியவன், நான் நீ வணங்கப்படுறவன், நான் வணங்க வணங்க செய்யறவன். ஈயாக்க நஸ்தாயின், நீ தேவையை பூர்த்தி செய்யறவன், நான் தேவையை கேட்கிறேன், உன்கிட்ட தான் கேட்பேன், உன்கிட்ட தான் வணங்குவேன். அப்ப உனக்கு எனக்கு இல்ல தொடர்பு என்ன? நான் கேட்கிற பிச்சைக்காரன், நீ போடுற முதலாளி. நான் கையேந்திர ஏழை, நீ தர்மம் செய்கிற வள்ளல். நீ படைத்த இறைவன், நான் படைக்கப்பட்ட அடிமை. இது அதுக்கு இந்த வசனம் அதை சொல்லுது அப்படின்னு அல்லாஹ் பதில் சொல்லுவானா. அடுத்து இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, இது என் அடியானுக்கு உரியது. அவன் அவன் மேட்டரை கேட்கிறான், அவனுடைய நன்மைக்கு. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் சொன்ன உடனே என் அடியானுக்குரியது, அவன் நேரான வழியில போகணும்னு கேட்கிறான். வழி அபதீம் ஆசல், என் அடியானுக்கு அவன் என்ன கேட்டானோ அது அவனுக்கு வழங்கப்படும், அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முஸ்லிம்ல ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ எந்த வசனத்தையும் அல்லாஹ் இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து பதில் சொல்றதில்லை, அல்ஹம்து சூரா மட்டும் பதில் சொல்றான். அப்ப அல்ஹம்து சூராவை அல்லாஹ் ஒரு உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்கிறான், அதை ஒரு கண்ணியப்படுத்தணும்னு விரும்புறான். அதை நாம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஒரு நாள் ஒரு வானவர் இறங்கி வர்றார். பாபு மின சமாய் ஃபுதிஹல் யௌம், இன்றைய தினம் வானத்துடைய ஒரு வாசல் திறக்கப்பட்டது. லம் யுஃப்தஹ கத்துன் இல்லல் யௌம, இன்றைக்கு தான் அந்த வாசல் திறக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த வாசல் திறக்கப்படவே இல்லை, பூட்டி கிடந்த ஒரு வாசல் இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஃபனஸல மின்ஹு மலக்குன், அதுல இருந்து ஒரு வானவர் ஒருத்தர் இறங்கி வர்றார். லம் யன்சில் கத்துன் இல்லல் யௌம், அவர் கூட இன்னைக்கு தான் இறங்கி இருக்கிறார், இதுக்கு முன்னாடி அவர் இறங்கினதே இல்லை. அந்த வானவர் ஒருத்தர் இறங்குறார். இறங்கி வந்து சலாம் சொல்கிறார். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாரு, அபிஷிர் பினூரைன், இரண்டு ஒளியை கொண்டு நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். ஊத்தீத்தகுமா லம் யூத்தகுமா நபியும் கபலக்க, அந்த இரண்டும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முன்னர் எந்த நபிக்கும் அது வழங்கப்பட்டதில்லை. அப்படிப்பட்ட இரண்டு ஒளி பொருந்திய அம்சங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்கிறார். சொல்லிட்டு அது என்னன்றது விளக்கிறாரு. ஃபாத்திஹத்துல் கிதாப் ஒன்று, அது அல்ஹம்து சூரா வ ஹவாத்திமு சூரத்துல் பக்ரா, இரண்டாவது சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள் என்று அவர் சொன்னார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது Hadhees ஆக.